அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு சொல்லி மனசால வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிட்டுங்க. மேலும் இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மிதுன ராசி நேர்களுக்கு இந்த காலகட்டமானது என்ன விதமான சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க பொறுமையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக உள்ள அன்பர்கள். பொறுத்தார் பூமியை ஆழ்வார் என்பதை உணர்ந்தவங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிலருக்கு சம்பள பாக்கிகள் தொகைகள் தாமதமாக வருபவர்களுக்கு இனி சீக்கிரமாக வருவதற்கான வேலைகள் நடக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் கூட நன்மை தரக்கூடிய மாற்றமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரம் செய்யக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதி இறக்குமதி ஆட்களுக்கு அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். அதனை குறித்த நேரத்தில் தாங்கள் அனுப்பி வைத்து விடுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கணவரின் அன்பு பரிபூரணமாக பெற்று மன மகிழ்வு கொள்வீங்க. வீட்டை கலை பொருட்கள் கொண்டு அலங்கரிப்பீங்க. குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டி அவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வீங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர்களுக்கு தங்களுடைய முயற்சியால் பெரிய ஆட்களில் இருந்து அழைப்பு கிடைக்கும். அதில் முக்கிய கதாபாத்திரமும் கிடைக்கும். கவலை வேண்டாம். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் தங்களுடைய வகுப்பறையில் அனாவசியமான பேச்சை தவிர்க்க பாருங்க. தேவையற்ற கெட்ட பெயர்கள் வாங்காதீங்க. அது உங்களுக்கும் மற்றும் பெற்றோருக்கும் கவலையை செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக செய்யுங்க. மேலும் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் தரிசித்து வர உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை மிதுன ராசி என்பவர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் பரிகாரமாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சிவபெருமான் நல்ல வழியவே காட்டுவார்.
மேலும் இந்த மிதுன ராசின்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது தேவையான அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் வகையில் சங்கடங்கள் அப்படிங்கிறது உருவாக போகுது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரிந்திருந்த கணவன் மனைவி இப்பொழுது ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. தம்பதியர் இடையில அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாட்கள் உங்களுடைய பணிகளை பகிர்ந்து கொள்வது மனதுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். பங்குதாரர்களால் தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கேட்காமலே கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மிதுனராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை இல்லாத காலகட்டமாக இருக்க போகுது. செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 5, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 5. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு சாதகமான நாட்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்சம் பெற்று சூரியனோடு இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 3இல் கேது வந்து அமர்ந்திருப்பதால் மனதில் எண்ணி இருந்த மறைமுக விஷயங்கள் நடக்கும். 9வது இடத்துல ராகு பகவானும் சனியும் இணைந்திருப்பதால் தொழில் வணிகத்தில் கடுமையான போட்டிகள் இருந்தாலுமே உங்களுடைய ராசிநாதன் அமைப்பால் அவசரப்படாமல் புத்தி கூர்மையாக அணுகி சவால்களை எதிர்த்து கொள்வீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்வையிடுவதாலும் ராசிநாதன் சூரியனும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதாலும் தெய்வ பக்தியும் பெரியோர்களின் ஆசையும் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக நிற்குங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் கடுமையான போட்டிகள் இருக்கும். மிகுந்த எச்சரிக்கையோடு தொழிலாளர்கள் கையாள வேண்டி இருக்குங்க. புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரக்கூடும். எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும். 12ல் குரு இருப்பதால் கை காசு கரையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். குழந்தைகளால் மனக்கவலைகள் அப்படிங்கிறது உண்டாகுங்க. மேலும் சுப காரியங்கள் தள்ளி போகக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தினர் உல்லாச பொழுதுபோக்குகளுக்கு விருந்தினர் வருகையால செலவுகள் ஆகியவை அதிகரிக்குங்க. உங்கள் திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. தொழிலில் ஏற்படும் முழு ஈடுபாடு காரணமாக தாராளமான பண வரவு இருக்கும். இன்னும் சிலருக்கு பருவ மாற்றம் காரணமாக சளி, தலைவலி, காய்ச்சல் என்ற சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடும். வீட்டில் ஏற்படும் குழப்பங்கள் காரணமாக உறவின் மீது வெறுப்பு ஏற்படும்.
அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். பாசமிக்க பெண்களால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். பயணங்களால் சுகம் ஏற்படும். நீங்கள் ஈடுபடும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுற்றார் மூலமாகவும் பண உதவிகள் கேட்காம கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்த முடியும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். தாய் மூலமாக நன்மைகள் வருங்க. தொழிலில் எடுக்கப்படும் விஸ்தரிப்பு நடவடிக்கை மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருக போகுது. தேவையற்ற சினத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் வராதுங்க. மேலும் தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லைகள் ஏற்படக்கூடும். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் புதிய தொழிலாளர்கள் சேர்க்கை காரணமாக தொழிலில் உற்பத்தி பெருகுங்க. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லோர் சேர்க்கையால் உங்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள் நடக்க போகுது. புண்ணிய கதைகள் கேட்டல், சாதுக்கள் தரிசனத்தின் மனம் அமைதி கிடைக்கும். வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்க போகுது. வாக்கு வன்மை ஓங்கும். இன்னும் சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன சுகம் ஏற்பட போகுது. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். காணாமல் போன பொருட்கள் கைக்கு வந்து சேரும். இதனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படக்கூடுங்க. அரசு பணியாட்களுக்கு புதிய பதவியும் பொறுப்புகளும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திர அன்பர்கள், அதாவது புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் காணப்படுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தொழில் விஷயமா தீட்டிய முக்கிய திட்டங்களை நிறைவேற எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்குமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லி கணிப்பில் சொல்லியிருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும்.